அனைவருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். வத்தலகுண்டு-ஆண்டிபட்டி சாலையில் வந்துட்டு ஒரு 19 ஏக்கர் விவசாய பூமி விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த நிலம்தான் ரோடு பேஸில் இருக்கக்கூடிய ஒரு இடம், செம்மண் பூமி. வத்தலகுண்டுலேருந்து ஒரு 7 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய அழகான ஒரு விவசாய பூமி. இப்போ விவசாயம் செய்யாமல் இருக்காங்க. மொத்தம் 19 ஏக்கர், 3 கிணறு 3 சர்வீஸ் இருக்குது. செம்மண் பூமி, ரோடு பேஸில் இருக்கக்கூடிய இடம். வத்தலகுண்டு-ஆண்டிபட்டி சாலையில் வத்தலகுண்டுலேருந்து ஒரு 7 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய இடம். விலை வந்து இறுதி விலை ஏக்கர் 20 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இடம் தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். வந்து நேரில் இடத்த பார்க்குறதா இருந்தால் வந்து பார்த்துட்டு பேசிக்கலாம். மிக்க நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.